பிரியமானவர்களே, ஆண்டவர் நமக்கு அருளும் வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்துகின்றவர்களாக இருக்க வேண்டும். ஏனோ தானோ என்று கடமைக்காக செய்யாமல் கேட்பவர்களும் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாம் செய்ய வேண்டும். இதை தான் இந்த பவுலும் பர்னபாவும் செய்தனர் என்று நாம் காண முடிகிறது. அப்போஸ்தலருடைய நடபடிகள் பதிமூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் முதல் இருபத்தி ரெண்டாம் வசனம் வரை உள்ள வசனங்களை நாம் வாசிக்கலாம். அப்பொழுது பவுல் எழுந்திருந்து கையமர்த்தி, இஸ்ரவேலரே, தேவனுக்கு பயந்து நடக்கிற சகல ஜனங்களே கேளுங்கள். இஸ்ரவேலராகிய இந்த ஜனத்தினுடைய தேவன் நம்முடைய பிதாக்களை தெரிந்து கொண்டு எகிப்து தேசத்தில் அவர்கள் பரதேசிகளாய் சஞ்சரித்த போது ஜனங்களை உயர்த்தி தமது புய பலத்தினாலே அதிலிருந்து அவர்களை புறப்பட பண்ணி நாற்பது வருஷ காலமாய் வனாந்திரத்தில் அவர்களை ஆதரித்து கானான் தேசத்தில் ஏழு ஜாதிகளை அழித்து அவர்களுடைய தேசத்தை இவர்களுக்கு சுதந்திரமாக பங்கிட்டு கொடுத்து பின்பு ஏறக்குறைய நானூற்றி ஐம்பது வருஷ காலமாய் சாமுவேல் தீர்க்கதரிசி வரைக்கும் அவர்களுக்கு நியாயாதிபதிகளை ஏற்படுத்தி வந்தார். அது முதல் தங்களுக்கு ஒரு ராஜா வேண்டுமென்று கேட்டுக்கொண்டார்கள். அப்படியே தேவன் பென்யமீன் கோத்திரத்தானாகிய கீசுடைய குமாரனான சவுலை நாற்பது வருஷ காலமாய் அவர்களுக்கு கொடுத்தார். பின்பு அவர் அவனை தள்ளி தாவீதை அவர்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்தி, ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன், எனக்கு சித்தமானவைகளையெல்லாம் அவன் செய்வான் என்று அவனை குறித்து சாட்சியம் கொடுத்தார் என்று நாம் வாசிக்கின்றோம். இந்த பகுதிக்கு பவுலின் அறிவுரை என்று நாம் பார்க்கலாம். பொதுவாக நாம் பிரசங்கம் செய்யும்போது அங்குள்ள எல்லாரையும் மனதில் வைத்து நாம் பேசுகின்றவர்களாக இருக்க வேண்டும். பொதுவாக ஒரு இடத்திலே நாம் ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும் பொழுது இருவிதமான மக்கள் இருப்பார்கள். ஒரு சாரார் ஆண்டவரை அறிய வேண்டும் என்ற வாஞ்சை உள்ளவர்களாக இருப்பார்கள். மற்றவர்கள் இவர்கள் என்ன செய்கிறார்கள், என்ன பேசுகிறார்கள் என்று பார்க்க வந்தவர்களாக இருப்பார்கள். ஆகவே இந்த இடத்தில் நாம் எல்லாருக்காகவும் அந்த வசனத்தை நாம் சொல்லுகின்றவர்களாக இருக்க வேண்டும். இந்த இடத்தில் எல்லாரும் யூதராக இருந்ததினால் அவர் இஸ்ரவேலரே என்று தன்னுடைய பிரசங்கத்தை ஆரம்பிக்கின்றார். அது மட்டுமல்ல, அந்த இஸ்ரவேலர்கள் அவர்கள் பழைய ஏற்பாட்டில் முற்றிலுமாக அறிந்தவர்கள், தெரிந்தவர்கள். ஆகவே அந்த இஸ்ரவேலர் தோன்றிய விதம், ஆண்டவர் அவர்களுக்காக செய்ததையும் பவுல் கூறும் அந்த இயேசு கிறிஸ்து பழைய ஏற்பாட்டின் தீர்க்க தரிசனத்தின் நிறைவேறுதல் என்று அவர்களுக்கு கூறுகின்றார். ஏனென்றால் அவர்கள் ஆண்டவரை மேசியா என்று ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆகவே இங்கே அவர் கூறும் பொழுது பழைய ஏற்பாட்டில் கூறப்பட்டுள்ள அந்த தீர்க்கதரிசி தான் மேசியா என்று கூறுகின்றதை நாம் வாசிக்கின்றோம். ஆபிரகாமை ஆண்டவர் தெரிந்து கொண்டு ஆசிர்வதித்தார். எகிப்தில் அடிமைப்பட்டு உபத்திரவப்பட்டதை கர்த்தர் கண்டு அவர்களுக்கு விடுதலை அருள மோசையையும் ஆரோனையும் அனுப்பினார். அற்புதங்களையும் அடையாளங்களையும் காண்பித்து விடுதலை பண்ணி நாற்பது வருடம் இவர்கள் வனாந்திர வழியாக ஆண்டவர் அவர்களை போஷித்து பாதுகாத்து வழிநடத்தி வந்தார். கானான் தேசத்தை அவர்களுக்கு சுதந்திரமாக கொடுத்தார் என்றும் நாம் பார்க்கின்றோம். இன்னுமாக அவர்களை வழிநடத்த நியாயாதிபதிகள், தீர்க்கதரிசிகள், ராஜாக்களை அனுப்பினார். ராஜாக்கள் வேண்டும் என்று கேட்டபடியினாலே முதல் அரசனாக சவுலை நியமித்தார். ஆனால் அவன் கீழ்ப்படியாமையினாலே அவன் அரச பட்டத்தை இழந்தான் என்று நாம் பார்க்கிறோம். வசனம் இருபத்தி மூன்றில் ஆடுகளின் பின்னே நடந்த தாவீதை ஆண்டவர் அரசனாக்கினார். தாவீதை சொல்லும் பொழுது என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்றும் எனக்கு சித்தமானதை செய்வான் என்றும் அவனை குறித்து ஆண்டவரே சாட்சி கொடுக்கிறதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே இன்று நம்மை பற்றி ஆண்டவர் என்ன சாட்சி கொடுப்பார் என்று நம்மை நாமே நாம் ஆராய்ந்து பார்ப்போம். ஜெபம் செய்வோம். அன்புள்ள தகப்பனே, சமயம் கிடைக்கும் போதெல்லாம் உம்மை பிறருக்கு அறிவிக்க எனக்கு கிருபை தாரும் ஆண்டவரே. ஆமேன்.